வேத காலத்தில் பெண்களின் நிலைப்பாடு பற்றிய மூன்று நாள் கருத்தரங்கம் புதுச்சேரியில் நடைபெற்றது. வேத காலத்தில் பெண்களின் நிலைப்பாடு குறித்த மூன்று நாள் கருத்தரங்க தொடக்க விழா புதுச்சேரி காலாப்பேட்டையில் உள்ள வேதிக்கு வித்யா கேந்திரா வளாகத்தில் நடைபெற்றது. இன்று தொடங்கி நாளை மறுநாள் பதினைந்தாம் தேதி வரை இந்த கருத்தரங்கு நடைபெற உள்ளது. இந்த கருத்தரங்கை புதுச்சேரி பல்கலைக்கழக சமஸ்கிருதவியல் துறையும் சிம்லா கல்வியியல் மேம்பாட்டுத் துறையும் புதுடெல்லி ராமபிரசாத் முகர்ஜி பெண்கள் கல்லூரியும் இணைந்து மூன்று நாள் கருத்தரங்கை நடத்த உள்ளன. இந்த கருத்தரங்கை பத்மஸ்ரீ முனைவர் சுகமா ஆச்சாரியா குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய அவர், வேத காலத்தில் பெண்கள் ஆண்களுக்கு சமமாக நடத்தப்பட்டதாக கூறினார். மேலும் இன்றைய பெண்கள் நிலைப்பாடு வேதகாலம்தான் காரணம் என்று சிலர் கூறுவது தவறு என்றும், அத்தகைய குறைபாடுகளை போக்கதான் வேத நூல்களை ஆராய்ந்து வல்லுநர்களை கொண்டு இதுபோன்ற கருத்துக்கள் நடத்தப்படுவதாகவும், இந்த கருத்தரங்கின் மூலம் மக்களுக்கு உண்மை நிலையை நாடு முழுவதும் விளக்கி வருவதாகவும் கூறினார். வேத காலத்தில் பெண்கள் இல்லாமல் எந்தவிதமான சடங்கு சம்பிரதாயங்கள், குறிப்பாக சுப நிகழ்ச்சிகள் நடைபெறவில்லை என்றும், முழுக்க முழுக்க பெண்களே மையமாக வைத்துதான் நம்முடைய இந்திய கலாச்சாரம் நிகழ்ந்ததாக அவர் கூறினார். விழாவில் பேசிய வேதிக் வித்யா கேந்திரா பொறுப்பாளர் பியூஸ் ஆர்யா சுவாமி தயானந்த சரஸ்வதி கூறியது போல், நாம் அனைவரும் வேதத்திற்கு திரும்புவோம் என்ற ஒரு உன்னதமான கருத்தை அடிப்படையாக கொண்டு இந்த குருகுல கல்வி நிலையம் தொடங்கப்பட்டதாகவும், இந்த மையத்தில் நான்கு வேதங்கள் பற்றி ஜாதி மத பேதமின்றி அனைவருக்கும் சொல்லிக் கொடுப்பதாகவும் கூறினார். மேலும் நம்முடைய வர்ணாசார முறைகளை பற்றி தற்போது சிலர் தவறாக புரிந்து கொண்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர், பிறப்பின் அடிப்படையில் யாருமே வர்ணாச்சார முறையை கடைபிடிக்கப்படவில்லை என்றும், இது பற்றி எந்த வேத நூல்களிலும் கூறப்படவில்லை என்றும், அவரவர்கள் செய்யும் தொழிலை வைத்து வர்ணாச்சார முறைகள் கடைபிடிக்கப்பட்டதாகவும், இதுதான் எல்லா வேத நூல்களிலும் இருப்பதாக சுட்டிக்காட்டினார். இத்தகைய இடர்பாடுகளை போக்கவும் மாணவர், குறிப்பாக இந்திய மாணவர்கள் புரிந்து கொள்ளவும் இதுபோன்ற கருத்தரங்குகள் நடத்தப்படுவதாகவும் கூறினார். இந்த ஆண்டு மற்றும் அடுத்த ஆண்டில் இதுபோன்று முப்பது கருத்தரங்குகள் நடத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு இதுவரை ஏழு கருத்தரங்குகள் நடத்தி முடிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். சைதன்யா சர்வதேச கல்வி மைய பேராசிரியர் கௌரி மௌலிகா ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்ற உள்ளனர். இந்த மூன்று நாள் கருத்தரங்கில் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த பேராசிரியர்கள், சமஸ்கிருத வல்லுநர்கள் வேத காலத்தில் பெண்களின் நிலைப்பாடு மற்றும் சமூக பணியில் பெண்களின் பங்கு பற்றிய ஆய்வுக் கட்டுரைகளையும் சமர்ப்பித்தனர்.